அனைவருக்கும் வணக்கம் கும்ப ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகள்லாம் இவர்களுக்கு பொருத்தமான ராசிகளா இருக்கும் எந்த ராசிக்காரர்களை இவர்கள் திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் மேலும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இந்த கும்பராசிக்கு என்னென்ன பிளஸ் இருக்கு என்னென்ன மனஸ்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பிடிச்சு இந்த வீடியோ ரொம்ப டீடைலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் ஆகும் கிடைக்கும் கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டாலே காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராவது ராசியாக வரும் நம்முடைய ராசி அதிபதி சனி பகவான் நீதிக்காரகன் அப்படின்னு போற்றக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட ஒரு அற்புதமான ராசினா அது கும்ப ராசி அதே போல அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களுக்கு உரிய ஒரு ராசியாக பார்க்கப்படுது பொதுவாக அந்த கும்ப ராசி காற்று தத்துவ ராசியாக வரும் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சிம்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நீருடன் கூடிய ஒரு கலசத்தை ஒரு மனிதன் பிடித்து கொண்டு இருக்கிற மாதிரி நம்முடைய சின்னம் அப்படிங்கிறது இருக்கும் பொதுவாக பார்த்தோம்னாக்கா அந்த கும்ப ராசிக்காரர்கள் சற்றே வித்தியாசமானவர்களாக இருப்பாங்க அதுலயும் ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கறதுனால உண்மை நீதி நேர்மை பொய்யற்ற ஒரு மனநிலை இதெல்லாம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் பொதுவாக கும்ப ராசிக்காரர்கள் அதிகமா வெக்கப்படக்கூடியவர்களா இருப்பாங்க அதிகமா கூச்ச சுபாவம் உடையவர்களா இருப்பாங்க கனிவானவர்களாகவும் இருப்பாங்க ரொம்ப கூச்ச சுபாவம் உடையவர்கள் போல இருப்பாங்க ஆனா பழக பழக பாத்தோம்னாக்கா மிகவும் இனிமையான மனிதர்களாக மாறி விடுவாங்க ரொம்ப நெருக்கமான மனிதர்களாக மாறி விடுவாங்க அது மட்டும் இல்லாம தனக்கு ரொம்ப பிடித்தவர்கள் மேல அதிகமான பாசம் வைத்திருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க தனக்கு பிடித்தவர்களை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தி இருப்பாங்க அதிகமான கட்டுப்பாடுகளை செலுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அடுத்தது பார்த்தோம்னா ஆழ்ந்த சிந்தனையாளர்களாக இருப்பாங்க அதீதமான புத்திசாலிகள் நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த கும்ப ராசியுடைய ஒரு அற்புதமான ஒரு பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான தன்னம்பிக்கையுடையவர்களாக இருப்பாங்க எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவ்வளவு எளிமையா துவண்டு விட மாட்டாங்க எப்போது தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்களாக இருப்பாங்க அதே போல சனீஸ்வரன் நம்முடைய ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால மற்றவர்களை மதித்தல் அப்படிங்கிற விஷயத்திலையும் ரொம்ப ஒரு தலை சார்ந்தவர்களாக இருப்பாங்க அனைவருக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க உயர்ந்த சிந்தனை இவர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் பொதுவாக நம்ம கும்பம் அப்படின்னு எடுத்துட்டாலே அதிகமான உயர்ந்த சிந்தனை அதிகமான நற்குணங்கள் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட நிரம்பி இருக்கும் அதே போல இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் சுதந்திரமான ஒரு மனப்போக்கு கொண்டவர்களாக இருப்பாங்க யாருக்கும் அவ்வளவு எளிமையா கட்டுப்பட்டு இருக்க மாட்டாங்க தனக்கு பிடித்த விஷயத்த மட்டும்தான் செய்வாங்க எப்போது ஒரு சுதந்திரமான ஒரு மனநிலையோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க எப்போதுமே இவர்கள்ட்ட ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தனக்குன்னு ஒரு தனி விதிமுறைகளை வைத்திருப்பாங்க ஒரு தனி வழியை வகுத்து அதுல செயல்படக்கூடியவர்களாகவும் அதுல சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அதிகமான பழமையான விஷயங்கள் மேல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அது மட்டும் இல்லாமல் சம்பிரதாயங்கள் மேல அதிகமான மதிப்பும் சம்பிரதாயங்களை மதித்து நடந்து அதை சரியா பின்பற்றுதல் சார்ந்த விஷயங்களையும் இவர்கள் தலை சிறந்தவர்களாக இருப்பாங்க எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க யாரா இருந்தாலுமே சரி எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அனைவரிடமும் சகோதர சகோதரிகள் போல எளிமையா பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க நம்மளுடைய கும்பராசி சனி புகவோடைய ராசி அப்படிங்கிறதுனால மற்றவர்களுக்கு உதவி செய்தல் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும் சமுதாயத்தின் மேல அதிகமான அக்கறை கொண்ட ஊர்களாக இருப்பாங்க ஏழைகள் ஆதரவற்றோர்கள் இவங்க எல்லாருக்குமே இறங்கி போய் உதவி செய்யக்கூடிய உருளாக இருப்பாங்க அதிகமான இரக்க சுபாவம் இவர்கள்கிட்ட இருக்கும் இது இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பண்பு இதனாலேயே இவர்கள் மற்றவர்களால் நேசிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க அடுத்தது பார்த்தோம்னா எந்த மதத்தினரா இருந்தாலும் எல்லார் கூடவும் சரிசமமா பழகக்கூடிய ஊருகளா இருப்பாங்க மற்றவர்களையும் தன்னை போல நேசிக்க கூடிய இருப்பாங்க எளிமையானவர்கள் அதிகமா பார்த்தனா எளிமையை மட்டும்தான் விரும்புவாங்க ஆடம்பரமான விஷயங்கள் மேல அதிகமான அக்கறை செலுத்த மாட்டாங்க மேலும் அமைதியான சூழ்நிலையை அதிகமா விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க உலக ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க நவீன உலகத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அதாவது தனக்கு பிடித்தவர்களுக்காக தன்னை அப்படியே மாத்திக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க தனக்கு பிடித்தவர்களுக்காக எதையும் தியாகம் செய்யறதுக்கும் தயங்க மாட்டாங்க அடுத்தது பார்த்தோம்னா மற்றவர்கள் கூட இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு மனோ பக்குவம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதனாலேயே இவர்கள் யாரு கூட போய் இருந்தாலுமே அழகா அதுக்கு தொகுந்தார் போல தன்னை மாற்றிக் கூடியவர்களாக இருப்பாங்க அதிகமான புத்தி கூர்மையுடைய இருப்பாங்க ஆனா தேவைக்கேற்ப அந்த புத்தியை பயன்படுத்தி சரியான விஷயங்களை மட்டும் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க அடுத்தது பார்த்தோம்னா உண்மைக்கு புறம்பா எதையுமே செய்ய மாட்டாங்க மற்றவர்களுக்கு சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு தெரிந்தாலுமே கூட உண்மையை எப்போதுமே மறைக்க மாட்டாங்க உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆனால் மற்றவர்களை தெரிந்தே இவர்கள் காயப்படுத்த மாட்டார்கள் மேலும் மற்றவர்களை காயப்படுத்தி அதுல மகிழ்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் இவர்களுக்கு சுத்தமா இருக்காது எப்போதும் உண்மையின் பக்கம் மட்டுமே இருப்பாங்க உண்மைக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க மேலும் இவர்களுக்கு பிடித்தமான மனிதர்கள் கிட்ட எப்போதுமே போய் சொல்ல மாட்டாங்க எப்போதுமே உண்மையாக மட்டும்தான் நடந்து கொள்வாங்க அது மட்டும் இவர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு தன்மையை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் மேலும் இந்த உறவு தன்மைகள்ல அதிகமான உண்மைகளை எதிர்பார்ப்பாங்க கொய்யான மனிதர்களை பெரும்பாலும் இவர்கள் வெறுப்பார்கள் கும்பராசிக்காரர்கள்ட்ட பேசி அதிகமா ஜெயிக்க முடியாது சிறந்த பேச்சாளர்களாக இருப்பாங்க அதுல இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சேர்ந்தவர்கள் வந்து சற்றே பக்குவமான பேச்சு உடையவர்களா இருப்பாங்க அதே போல இவர்களுடைய பேச்சுக்கு அனைவரும் அடிமை அப்படின்னு சொல்லணும் ஏன்னா இவர்கள் எதை பத்தி பேசினாலும் அதுல உணர்ச்சி பூர்வமா பேசுவாங்க அதுல மிகவும் தீர்க்கமாகவும் இறங்கி பேசுவாங்க இவர்களுடைய பேச்சு வல்லமையால இவர்களுக்கு தேவையான விஷயங்களை மிக எளிமையா அடைந்து விடக்கூடியவர்கள்

கற்பனையான ஒரு மனநிலையிலே இருப்பாங்க தன்னை காதலிக்க கூடியவர்களை பற்றி அதிகமாக கற்பனை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க அது மட்டும் இல்லாம இவர்களுடைய அந்த கற்பனை அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அடுத்தது பார்த்தோம்னா புரிந்து கொள்வதும் புரிந்து வைத்திருப்பதும் தான் காதல் அப்படின்னு நம்ப கூடியவர்களா இருப்பாங்க மனதார இவர்கள் ஒருவரை காதலிச்சுட்டாக்கா அவர்களை தான் பெரும்பாலும் இவர்கள் திருமணம் செய்கிறார்கள் பெரும்பாலும் இவர்கள் விரும்பியவரை தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க சோ அது வந்துட்டு இந்த கும்பராசிக்குள்ள ஒரு பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம் வேற இந்த கும்பராசிக்காரர்கள் சற்றே கண்மூடித்தனமானவர்களாக இருப்பாங்க தன்னுடைய காதலுக்காக இதையும் தியாக செய்ய கூடியவர்களாக இருப்பாங்க சில சமயங்கள்ல இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில குளறுபடியான ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கறதும் ஏற்படுது ஏன்னா சற்றே பொறுமையற்றவர்களாக இருப்பாங்க எதிர்பாலினத்தவரோட ஏற்படக்கூடிய அந்த ஈர்ப்பு தன்மை அப்படிங்கிறது சில சமயங்கள்ல விபரீதமான ஒரு சில முடிவுகள்ல கொண்டு போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆகவே மன கட்டுப்பாடு அப்படிங்கிறது இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கணும் உங்களுடைய எமோஷன்ஸ் உங்களுடைய ஃபீலிங்ஸ் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிறது சிறப்பு சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கும்பராசிக்காரர்கள் காதல் சார்ந்த விஷயங்களுக்கு உகந்தவர்களாக தான் இருக்காங்க ஆனா இவர்கள் ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்த பிறகு தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறது சிறப்பு அதாவது உங்க வாழ்க்கையில ஒரு இலக்கு ஒண்ணு இருக்கும் அந்த இலக்கு அடைந்ததுக்கு பிறகு உங்களுடைய காதல் சார்ந்த மனநிலையை உங்களுக்கு பிடித்தவர்கள் கிட்ட வெளிப்படுத்துறது சிறப்பு அடுத்தது பார்த்தோம்னா இந்த கும்ப ராசியை சேர்ந்தவர்கள் தனக்குன்னு ஒரு கொள்கையை வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல இவருடைய வாழ்க்கை துணையும் அந்த கொள்கைகளை கடைபிடித்து நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க பெரும்பாலும் இந்த கும்ப ராசிக்காரர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்களாக இருப்பாங்க மிகவும் அன்பை பொழியக்கூடியவர்களாக இருப்பாங்க தனக்கு பிடித்தமானவர்கள் மேல அதிகமான பற்றும் அன்பும் உண்மையான ஒரு காதல் மனநிலையும் அதிகமாக கொண்டவர்களாக சாஸ்திரங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசியை சேர்ந்தவர்கள் தெய்வீக குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க தெய்வ பக்தி அதிகமா இவர்களுக்கு இருக்கும் தீர்க்கமான சிந்தனையும் உடையவர்களாக இருப்பாங்க நல்ல சிறந்த காரியங்களை செய்து அதில் சாதனை படைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க தர்ம சிந்தனை சிரித்த முகத்தோட ஒரு குழந்தைத்தனமான ஒரு உள்ளம் இதெல்லாமே இந்த கும்பராசிக்குள்ள உள்ள ஒரு இயல்பாக பார்க்கப்படுது நியாய தர்மங்களுக்கு பயந்து செயல்படக்கூடியவர்கள் பிறருக்கு அன்பு காற்றுதல வல்லவர்களாகவும் கட்டுப்பாடு உடையவர்களாகவும் இருப்பாங்க எப்போதும் அதிகாரம் சார்ந்த விஷயங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க அன்பு சார்ந்த விஷயங்களுக்கு எப்போதுமே கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க எப்போதும் தனக்கு பிடித்தமானவர்களை தவிர மற்றவர்களுக்கு தலைவணங்க மாட்டார்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை மேல அதிகமான அன்பும் பற்றும் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க இதெல்லாமே இந்த கும்பராசிக்குள்ள ஒரு பொதுவான ஒரு இயல்பான ஒரு தன்மையாக பார்க்கப்படுது சாஸ்திரங்கள்ல அதனால இவர்களுக்கு எதிர்பார்ப்பு தன்மையும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணையும் தன்னை போலவே நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தன்மை உடையவர்களாக இருப்பாங்க பெரும்பாலும் இதனால ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இந்த திருமண வாழ்க்கையில இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுது அதிகமான எதிர்பார்ப்பு சில சமயங்கள்ல ஒரு சில பாதிப்பான மனநிலையும் ஒரு சில ஏமாற்றத்தையும் ஏற்படுது இதனால ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இந்த கும்பராசியை சேர்ந்த கூடிய திருமண வாழ்க்கையில ஏற்படுது அதனால எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு திருமண வாழ்க்கையில என்ன இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணோம்னாக்கா அது ஒரு சிறப்பான மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது ஆனா பெரும்பாலும் இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படி கட்டுப்படாதவர்களாக இருந்தாலுமே கூட தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க திருமணத்திற்கு பிறகு ஒரு சில நாட்கள்ல தன்னுடைய வாழ்க்கை துணையை தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க அந்த ஒரு சிறப்பான ஒரு மனநிலையும் சிறப்பான ஒரு பவர் நம்ம எடுத்துக்கலாம் அது அது ஒரு மேஜிக்கான பவர் அது அது கும்பராசிட்ட மட்டும்தான் இயல்பாகவே இருக்கும் அதனால தன்னுடைய வாழ்க்கை துணையை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துருவாங்க இதனாலே பெரும்பாலும் பார்த்தோன்னா அந்த கும்பராசியை சிறந்தவருடைய திருமண வாழ்க்கையில் பெரிய அளவில் குழப்பங்கள் எதுவும் ஏற்படுறது கிடையாது அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்கள் தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை நல்லபடியாக பாதுகாக்கக்கூடிய ஒருளாகவும் இருப்பாங்க அதிகமான பாசத்தை பொழியக்கூடிய உருளாகவும் இருப்பாங்க எப்போதும் அன்பாகவும் பொறுமையாகவும் வழி நடத்தக்கூடிய உருளாகவும் இருப்பாங்க அதனால இவர்களுடைய அன்புக்கு எப்போதுமே இவர்களுடைய வாழ்க்கை துணை அடிமையாக மாறிவிடுவார் அது வந்துட்டு ஒரு சிறப்பான பாசிட்டிவாக நம்ம பார்க்கலாம் அடுத்தது பார்த்தோன்னா கும்பராசியை சேர்ந்த பெண்களுக்கு இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையானவர் நல்ல கம்பீரமான மனிதராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அது மட்டும் இல்லாம எப்போதும் அதிகமாக கோபங்களை உடையவர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு யாருக்கும் பயப்படாத தைரியசாலியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படி இருந்தாலுமே கும்பராசியை சேர்ந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை தன்னுடைய கண்ட்ரோல்ல எப்போதும் வச்சிருப்பாங்க அது இந்த கும்பராசிக்குள்ள ஒரு தனி சிறப்பான நம்ம எடுத்துக்கலாம் மேலும் இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையானவர் அழகும் அறிவும் நிறைந்தவர்களாக இருப்பாங்க மேலும் இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தோனா ஒரு ரொட்டேட்டிங் டைப்ல தான் இருக்கும் நிறைய மகிழ்ச்சியும் இருக்கும் அதுக்கு ஈக்குவலான ஒரு சில மோசமான சூழ்நிலைகளும் அப்பப்ப வெளிப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலையே நம்ம நல்லா அனுபவிச்சுக்கலாம் இந்த பிரச்சனையான சூழ்நிலையில எந்த அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து போறோமோ அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை இந்த கும்பராசிக்காரர்கள் அடைய முடியும் அடுத்தது பார்த்தோம்னா அந்த கும்பராசியை சிறந்தவர்கள் திருமணம் செய்த பிறகு போகக்கூடிய மாமியார் வீட்டுல மாமியார் கொஞ்சம் கடினமாக பேசக்கூடியவர்களாக இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதாவது தேல் போன்று வார்த்தைகளை கொட்டக்கூடியவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு மேலும் அவர்களுடைய மாமனாரும் கொஞ்சம் அதிகமான கோபம் உடையவர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம இவர்கள் புகுந்த வீடு அப்படிங்கிறது கிழக்கு திசையில் அமைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு பெரும்பாலும் இந்த கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாமியார் மாமனார் பிரச்சனை ஒரு சில மன வருத்தங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் வெளிப்படுது அதுலயும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகளும் தசா புக்தியிலும் உங்களுக்கு ரொம்ப பேவரா இருக்குனாக்கா பெரும்பாலும் குழப்பங்களோ பிரச்சனைகளோ அதிக அளவுல வெளிப்படாம எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில நியூட்ரலா டிராவல் ஆகிட்டு இருக்கும் தசா புக்தி கிரக நிலைகள் கொஞ்சம் மோசமா உள்ளவர்களுக்கு சற்றே பாதகமான பலன்களும் ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகளும் அப்படியே வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கபடி இந்த கும்பராசியுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் இருக்கும் நிறைய மகிழ்ச்சியும் இருக்கும் சில சமயங்கள்ல அதுக்கு ஈக்குவலான ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகளும் வெளிப்படும் ஆனா கும்பராசிக்குள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அதை எளிமையா சமாளிச்சு அந்த சூழ்நிலைகளை கூட தன்வசமா ஈர்க்கக்கூடிய ஒரு வல்லமை படுத்தவர்களாக இருப்பாங்க கும்பராசிக்கு ஒரு பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம் அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாக்குப்பிடித்து அதை சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த கும்பராசிக்கு அதிக அளவுல இருக்கு அடுத்த அந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு மிதன ராசிக்காரர்கள் ஒரு சிறந்த பொருத்தமானவர்களாக இருப்பாங்க அதுக்கு அடுத்தபடியாக துலாம் ராசி விருச்சக ராசி சிம்ம ராசி இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்வது ரொம்ப சிறப்பு அது மட்டும் இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யும் பொழுது இல்லற வாழ்க்கையில பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லாம மனம் ஒருமித்து ஒரு ஒற்றுமையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு பாக்கி பாக்கியம் இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யும் பொழுது ஏற்படுது எனவே இந்த கும்ப ராசிக்காரர்கள் ராசி படி பார்த்தோம்னாக்கா மிதன ராசி துலாம் ராசி விருச்சக ராசி சிம்ம ராசி இந்த ராசியை சேர்ந்தவர்கள் கூட ஒரு சிறந்த ஒரு பொருத்தமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும் மற்ற ராசிகள் கூட ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் அதிகமா ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு ஒரு புரிதலற்ற தன்மையோட வாழ்க்கையானது டிராவல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இது ஜஸ்ட் நம்ம ராசி படி பார்த்திருக்கோம் மற்றபடி கிரகங்கள் வைசாவும் நமக்கு நிறைய டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் எனவே உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்ட்னரோட ஜாதகத்தோட பொருத்தி பார்த்து கரெக்டான பிடிக்ஷன நீங்க எடுத்துக்கிறது சிறப்பு மற்றபடி இந்த ராசி படி பார்த்தனாக்கா மிதுனம் துலாம் விருச்சகம் சிம்மம் இந்த ராசிக்காரர்கள் பொருத்தமானவர்களாக இருக்கும் அதாவது ராசி அப்படிங்கிறது நம்முடைய மனநிலையை குறிக்கக்கூடியது எனவே இதுல சொல்லப்பட்டிருக்க இந்த நான்கு ராசிக்காரர்கள் மனநிலை சார்ந்த வகையில ஒரு ஈக்குவலான பார்ட்னரா இருப்பாங்க ஓவரால அந்த பதிவுல இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுடைய ஒரு பொதுவான குணநலன்களையும் உடைய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களையும் எந்தெந்த ராசிகள்லாம் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கறத பத்தியும் ரொம்ப டீடைலா பார்த்தோம் பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகி வருது அப்படிங்கறத கமான் செக்ஷன்ல சொல்லுங்க

லக்னம் மேலும் உங்களுடைய நட்சத்திரம் இந்த மூன்று பதிவுகளையும் உங்களுக்கு டயர் இருக்கும் போது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க ஏதோ ஒரு வகையான சிறந்த புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் மேலும் நம்மளுடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரும் அதாவது மாத பலன்கள் வருட பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்பினேஷன்ல கோச்சார பலன்களும் ரொம்ப டீட்டெயிலா பிரீஃபா ரிலீஸ் பண்ணிட்டு வரும் அந்த வீடியோஸ்லாம் எல்லாம் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு அந்த வீடியோவும் உங்களுக்கு டயர் இருக்கும்போது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அந்த வீடியோக்கள் மூலமா ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலாச்சும் உடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படும் மேலும் இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ be கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே healthy and என்ஜாய்